Hi guys, welcome and welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற இது மாதிரி எல்லா யூஸ்ஃபுல் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிபி பூரி தான். நிறைய பேருக்கு இந்த பூரி செய்கிறதுல இருக்கிற பிரச்சனையே பூரி நல்லா உப்பலாக வர்றதில்லை, மொறு மொறுன்னு ஆயிடுதுங்கிறது பிரச்சனை தான். அதுக்கெல்லாமே மூணே மூணு டிப்ஸ் ஃபாலோ பண்ணோம்னாலே பூரி வந்து எந்த மாவில் எப்படி செஞ்சோம்னாலும் சூப்பராக வந்துடும். அது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் கிடைக்கிற சாதா வீட் ஃப்ளோர் தான் எடுத்துருக்கிறேன். கோதுமை மாவு நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது கூட தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மைதா மாவு சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக மைதா மாவு வந்து சேர்த்திருக்கிறேன். இந்த மைதா மாவு சேர்த்தும் போது பூரி வந்து நம்ம நார்மலாக கோதுமை மாவு செஞ்சோம்னாலும் மைதா மாவு சேர்த்தனோம்னாலும் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் கலர் வந்து கொஞ்சம் கடையில் கிடைக்கிற மாதிரி ஒயிட் கலர் வந்து இருக்கும். இல்லை அப்படி இல்லைன்னா இந்த நமக்கு ரொம்ப ப்ரௌன் கலர் ஆன மாதிரி இருக்கும். இவ்வளோதான் டிஃப்ரென்ஸு, மற்றபடி டேஸ்ட்டில் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் ஆகாது. இப்போ நம்ம கோதுமை மாவு மைதா மாவு தேவைப்பட்டதுன்னா சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்திக்கலாம். வாசமே இல்லாத ஏதாவது ஒரு ரிஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்திட்டு மாவை இந்த ஆயில் கூட நல்லா வந்து பெசரி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாவில் வந்து ஆயில் சேர்த்துறது மாவு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கு தான், வேறு எதுக்கும் இல்லை. இப்போ வந்து மாவை நம்ம பிடிச்சோம்னா பிடிக்கணும், இப்படி உடச்சி விடும்போது நல்லா உதிர்ந்து போகணும். இதுதான் அந்த மாவுக்கு எண்ணெய்க்கு உள்ள பதம். இது மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா போதும். இப்போ வந்து மாவும் அந்த எண்ணெயும் நல்லாவே பெசரி எடுத்தாச்சு. இந்த டைமில் தண்ணி வந்து சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பெசரிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா பூரி வந்துட்டு கரெக்டான இதில் வராது. அதனால பூரி வந்து எப்போவுமே மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். சப்பாத்திக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும், பூரிக்கு வந்து சாஃப்டாக இருக்கணும், ஆனால் மாவு கெட்டியாக இருக்கணும். இவ்வளோதான் வந்து வித்தியாசம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி எல்லா மாவையும் நல்லா சேர்த்தி பெசரிக்கலாம். ஒவ்வொரு மாவுக்குமே ஒவ்வொரு மாதிரி தண்ணி வந்து நம்ம தேவைப்படும். இப்போ கடையில் வாங்குகிற மாவு ஆசீர்வாதாவுக்கு வந்துட்டு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும். இதே நல்லா சாஃப்டாக இருக்கிற மாவுக்கு கொஞ்சம் தண்ணி அதை விட கம்மியாக தேவைப்படும். நம்ம வீட்டில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும். மல்டி கிரைனாக இருந்ததுன்னா நிறைய தண்ணி தேவைப்படும். இது மாதிரி ஒவ்வொரு மாவுக்குமே ஒவ்வொரு விதத்தில் வந்து தண்ணியோட அளவுகள் வேறுபடும். அதனால் நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பெசரி இது மாதிரி நல்லா ரவுண்டாக வந்து ஆக்கிக்கலாம்.
இப்போ வந்து என் கையிலையும் ஒட்டுறதில்ல, இந்த பிளேட்லேயும் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் கரெக்டான ஒரு பதம். இப்படி வரும்போது என்ன பண்ணலான்னா மாவை நல்லா பால் மாதிரி ஆக்கிடலாம். இந்த டைமில் மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், நல்லா சாஃப்ட் ஆகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இது மாதிரி பெசறைய முடியாதவங்க நம்ம வீட்டில் இந்த சப்பாத்தி பூரி தேய்க்கிற கட்டை இருக்கும். அந்த கட்டையில் கொஞ்சமாக மாவு வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அந்த மாவை தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு யாராவது மேலே கோவம் இருந்ததுன்னா அந்த கோவத்தை எல்லாமே நம்ம இதில் காமிச்சோம்னா போதும், மாவு வந்து நல்லா சாஃப்டாயிரும். பார்த்தீங்கன்னா நானே எப்போவுமே சப்பாத்தி மாவு பிசைகிறதுனாலும் பூரி மாவு பிசைகிறதுனாலும் இப்படி தான் வந்து செய்வேன். மாவு வந்து நல்லா சப்பாத்தி கட்டையில் வச்சு அடித்து விட்டோம்னாலே நல்லா சாஃப்டாயிரும். இப்போ வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா மடித்து மடித்து நம்ம இதை வந்துட்டு நல்லா தட்டும் போது மாவு பின்னையுமே நல்லா சாஃப்டாயிரும். கண்டிப்பாக உங்களுக்கு கை வலிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டிப்பை நீங்கள் சூப்பராக ஃபாலோ பண்ணலாம், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறமா மாவு வந்து நல்லா பால் ஆக்கியாச்சு. இந்த டைமில் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், மாவு வந்து எந்த கையிலையோ இல்லை பிளேட்லேயோ ஒட்டாமல் வந்துருச்சு. கொஞ்சமாக ஆயில் வந்துட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஒரு ஒயிட் கலர் கிளாத் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் நம்ம வச்சுருந்தோம்னா போதும். அதுக்கு மேலே நீங்கள் இதை வைக்கவே தேவையில்லை. உங்களுக்கு உடனே செய்கிறதுனால செய்யலாம். என்ன இந்த நம்ம எண்ணெய் தேய்ச்சி வைக்கும்போது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட வச்சோம்னாலும் கொஞ்சம் வந்து பின்னே சாஃப்ட் ஆகும். அதனால் ஒயிட் கலர் கிளாத் போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் அப்படியே விட்டுறேன். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கும்போது மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பூரி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பூரி செய்கிறதுக்கு முன்னாடி பூரியோட இந்த அளவுகள், அந்த ஒவ்வொரு பாலோட அளவும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா நீட்டாக இருக்கும். அதனால் இது மாதிரி நீளமாக கொஞ்சம் மாவு இதாக்கிட்டு நம்ம இது கத்தி வச்சுட்டு கரெக்டான அளவுகளில் கட் பண்ணி எடுத்தோம்னா பால் வந்துட்டு ஒரே அளவில் வந்து வரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பால் வந்துட்டு பெருசு சின்னதுமாக இருக்காது, சேம் ஒரே மாதிரி அளவுகளில் வந்து இருக்கும். நான் எடுத்த மாவுக்கு இப்போ அஞ்சு பால் வந்து எனக்கு கிடச்சிது. இப்போ நான் எல்லாத்தையுமே பால் மாதிரி செஞ்சுட்டு எடுத்து வச்சிட்றேன். மெயினாக நம்ம இந்த பால் செய்யும்போது பாலில் வந்து விரிசல் இருந்துச்சுன்னா அந்த பூரி வந்துட்டு சில டைம் உப்பலாக வராது. அதனால் பால் வந்து நல்லாவே ஃபுல்லாக விரிசல் இல்லாமல் நல்லா முழு முழுன்னு இருந்ததுனா தான் நம்ம பூரி செய்யும்போது நீட்டாக நல்லா உப்பலாக வரும். இந்த டிப்பை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பூரி வந்துட்டு தேய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஒன்றா கவுண்டர் டாப், அப்படி இல்லைன்னா பூரி தேய்க்கிற சப்பாத்தி தேய்க்கிற நம்ம கல் இருந்துச்சுன்னா அதில் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த டைமில் ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்திங்கன்னா பூரிக்கு எப்பவுமே நல்லா தின்னாக வந்திருக்கணும். நல்லா ஓரளவுக்கு வண்ணமாக இருந்ததுன்னா தான் பூரி வந்து நல்லா உப்பி வரும். அதே நம்ம சப்பாத்தியாக இருந்ததுன்னா நைஸாக இருக்கணும். பூரியாக இருந்ததுன்னா வண்ணமாக இருந்ததுன்னா தான் பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்துட்டு சேர்த்திட்டு ஆயில் நல்லா புகை போகிற அளவு காஞ்சிருக்கணும். அப்போ தான் பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். நீங்கள் சிம்மில் வச்சு பூரி செய்கிறீங்கன்னா இதோட அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பூரி செஞ்சு பாருங்கள். இப்போ எனக்கு எப்படி உப்பலாக வருதோ அதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். நான் சொன்ன மூணு டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாவு வந்து நல்லா கொல கொலான்னு இல்லாமல் கெட்டியாக இருக்கணும். இந்த பூரி தேய்க்கும் போது கொஞ்சம் வண்ணமாக தேய்க்கணும். அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து புகை போகிற அளவு சூடு இருக்கணும். இது மூணு டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பூரியும் நல்லா உப்பலாக சாஃப்டாக ஃப்ளஃபியாக கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பூரி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லார்கிட்டேயும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். என்னோடய வீடியோவை பொறுமையாக இத்தனை நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Bye bye. Next இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.